வீட்டுக்கு முன்னாடி garden வளர்க்குறது பெட்டரா, வீட்டுக்கு பின்னாடி garden வளர்க்குறது பெட்டரான்னு கேட்டால், ஒரு வீட்டுக்கு நம்ம சன்லைட் வந்து வரணுன்றதுக்காக வடக்கு கிழக்கு தான் நம்ம நிறைய விட விடுறோம். அப்படி விடக்கூடிய இடங்களில் வடக்கு கிழக்கு தான் நம்ம garden வளர்க்க முடியும். வீட்டுக்கு பின்பக்கமோ தெற்கோ மேற்கில் வந்து நம்ம garden வளர்க்க முடியாது. அப்படி வளர்க்கும் போது அங்கே சன்லைட் இருக்காது. சில இடங்களில் 2 அடி 1 அடி 1.5 அடி தான் விட வேண்டியிருக்கும். சில இடங்களில் பவுண்டரியிலே வீடு கட்டிடுவோம். அப்புறம் இருக்கும்போது வளர்க்க முடியாது. அப்படி வடக்கு கிழக்கு நம்ம வளர்க்கக்கூடிய அந்த கார்டன்லேயும் கூட அதில் வளர்க்கக்கூடிய மரங்களோ செடிகளோ கொடிகளோ காம்பவுண்டை விட உயரமாகாமல் சூரிய வெளிச்சத்தை மறைக்காதபடி சன்லைட் டிஸ்டர்ப் ஆகாத மாதிரியான வளர்க்குறது சிறப்பு. வீட்டுக்கு கிழக்கு வடக்கு வந்து மரம் வளர்க்கலான்னு சொல்லி போட்டு garden வளர்க்கலான்னு சொல்லிட்டு சன்லைட்டை மறைக்க முடியாத மரங்களை வளர்க்கக்கூடாது. அது ஆபத்தில் கொண்டு போய் விட்டுரும். நான் vastu plan engineer Krishnarajan. உங்கள் குடும்பத்தில் ஒற்றுமையுடனும் ஆரோக்கியத்துடனும் நிம்மதியுடனும் வாழ vastu சார்ந்த அத்தனை தகவல்களும் தெரிந்து கொள்ள vastu Engineer YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். சந்தேகங்களுக்கு 8220544911 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். இதில் வாட்ஸ்அப் வசதியும் உண்டு.